Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம சதீஷோட அம்மா இருந்துட்டு வரதட்சணை மாதிரி கேட்குற மாதிரி தான் கேட்டு போயிருக்காங்க. இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ரொம்பவே அதிர்ச்சியாக தான் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா கார் வாங்குறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சாறு லட்சமாச்சும் தேவைப்படும். எப்படியும் கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கிறத வாங்கி கொடுத்தா தான் அவங்களுக்குமே கௌரவமாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எப்படியும் ஒரு பத்து லட்சமாவது ரெடி பண்ணணும் கார் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் வந்து கோமதி கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கோமதியோ, ஏங்க அவ்வளோ பணத்துக்கு நீங்கள் எங்கெங்கே போவீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ணுறது கோமதி, அரசி நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம இதெல்லாம் செஞ்சு தானே ஆகணும். அரசிக்காக தானே செய்கிறோம், பிள்ளைங்களுக்காக தானே நம்ம வாழுறோம், அதுக்காக தானே சம்பாதிக்கிறோம். இருக்கட்டும், நான் கண்டிப்பாக எப்படியாவது பணத்தை ரெடி பண்ணிடுறேன். பேங்க்கில் இருக்கிற நகை எல்லாமே கல்யாண செலவுக்கு சரியாக போயிடும். மிச்சம் அரசிக்கு சேர்த்து வச்சுருக்க நகையை அவளுக்கு போட்டுடலாம். இப்போது கார் வாங்குறதுக்கு என்ன பண்ணுறது? ஓ, ஞாபகம் வந்துருச்சு கோமதி, நம்ம கடையை பெருசாக மார்க்கெட் மாதிரி பண்ணணும், சூப்பர் மார்க்கெட் மாதிரி நம்ம பெருசாக பண்ணணும்னு சொல்லி சேர்த்து வச்சுருந்தோம்ல ஒரு ஏழு எட்டு லட்சம், அதை வந்து நம்ம கார் வாங்குறதுக்காக எடுத்துப்போம் கோமதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம கோமதிக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. ஏங்க நீங்கள் இதை ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுருக்கீங்க, கடையை பெருசு பண்ணணும் அப்படின்றது தானே உங்களுக்கு ஆசையே. இப்போ அந்த பணத்தெல்லாம் கார் வாங்குறதுக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போங்க திரும்பவும் கடையை நீங்கள் பெருசாக பண்ணுறது? அந்த அளவுக்கு காசும் நம்மளால் ரெடி பண்ண முடியாது இல்லைங்க. சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுருந்த பணத்தை எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழி இல்லை கோமதி, வேறு என்ன தான் பண்ண முடியும்? கொஞ்சம் நஞ்சம் பணம் அப்படின்னா கூட நம்ம கடன் வாங்கிக்கலாம். வீட்டில் தான் அம்புட்டு பணம் இருக்குல்ல, அதை வச்சு நம்ம இப்போதைக்கு அரசி கல்யாணத்தை நல்லபடியாக முடிப்போம். அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவள் சந்தோஷமாக இருக்கணும், அதுவே போதும். பணத்தை நம்ம எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் கோமதி. நீ அந்த பணத்தை பத்திரமா எடுத்து வை, நம்ம கார் வாங்குறப்ப அதை எடுத்துப்போம். மிச்சம் மீதி பத்தலை அப்படின்னா நம்ம அதிலே லோன் போட்டுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பாண்டியனும் சரி கோமதியும் சரி எப்படியாவது கஷ்டப்பட்டாச்சு சதீஷ்க்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், அந்த குமார் வலையில் குமார் பிடியில் சிக்கக்கூடாது அரசி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நடத்த போகிறாங்க. ஆனால் அரசிக்கு அதாவது சதீஷ் கூட கல்யாணம் நடக்குமா, அப்படி இல்லை இவங்க ஏற்பாடு பண்ணுற கல்யாணத்தில் ஏதாவது குழப்பம் பண்ணுவாங்களா இந்த சக்திவேலும் குமாரும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணுவோம். கண்டிப்பாக இந்த குமாரும் சக்திவேலும் அடங்கியே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வருவாங்க. லாஸ்ட்டில் அரசியோட வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னே தெரியல. நம்ம அரசி வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கணும், அவங்க ரொம்பவே நல்லவங்க இல்லையா, அதனால் அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கை கெடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம ராஜி, மயில், மீனா மூணு பேரும் பேசிக்கிறாங்க.
என்னக்கா இது, மாப்பிள்ளையோட அம்மா கார் கேட்குறாங்க, கொஞ்சம் கூட வாய் கூசாமல் வரதட்சணை கேட்குறாங்க. இந்த காலத்துலலாம் வரதட்சணை வாங்குறதும் தப்பு கொடுக்குறதும் தப்புன்னு சொல்லிட்டு சட்டமே கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அதையும் தெரிஞ்சுக்கிட்டே இவங்க காரெல்லாம் கேட்குறாங்க. நம்ம இஷ்டப்பட்டு என்ன போடுறோமோ அதை வாங்கிட்டு போகாமல் இப்படியெல்லாம் வரதட்சணை கேட்டால் அந்த குடும்பம் நல்லா இருக்குமா? இல்லை அவங்க அம்மாவோட கேரக்டர் எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது. அரசி அந்த வீட்டுக்கு வாழ போனால் நல்லா இருப்பாளா என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் மயில்கிட்ட சொல்கிறாங்க. இங்கே மயிலுமே ஆமாம் மீனா, எனக்குமே அப்படி தான் தோணுது. இந்த வீட்டுக்கு நான் மருமகளாக வந்தப்போ இவ்வளோ தான் நீங்கள் நகை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே கட்டாயப்படுத்தலை. உங்களுக்கு எவ்வளோ போடணும்னு தோணுதோ அவ்வளோ போடுங்க அப்படின்ற மாதிரி தான் இவங்க பேசிக்கிட்டாங்களே. ஆனால் அரசியோட மாமியார் என்ன இப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, அரசியை நல்லா வச்சு பார்த்துப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேருமே கஷ்டப்படுறாங்க. அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சரி நம்ம ம மயில் ராஜி மூணு பேருமே நம்ம அரசிக்காக அவங்களால முடிஞ்சது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. அவங்க படிப்பு விஷயத்துலையா இருக்கும் இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை விஷயத்தில் இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே அரசி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. எந்த ஒரு குடும்பத்துலையுமே இப்படி நடக்கவே நடக்காது. ஏதோ ஒரு குடும்பத்தில் நடக்கலாம், ஆனால் நாத்தனா நல்லா இருக்கணும், அவளுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இங்கே நம்ம மீனா மயில் ராஜி மூணு பேருமே இருக்காங்க. சரி, அப்படி மாமாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அவருக்கு பணமே கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக என் நகையெல்லாம் கொடுத்து அவருக்கு நான் உதவுவேன். அவர் வேண்டான்னு சொன்னாலுமே சரி, நகையெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு விற்றாச்சு பணமாக மாற்றி எடுத்துகிட்டு வந்து நான் மாமா கிட்ட கொடுப்பேன். அவரை கஷ்டப்பட்டு பார்க்குறதுல என்ன எனக்கு சந்தோஷமே இல்லை. அவர் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். என்னதான் அவர் அவங்க பசங்க கிட்ட கோவப்பட்டாலுமே நம்ம மூணு பேரையும் தன்னோட மகளை மகன் மாதிரி தான் பார்த்துக்கிறாங்க. எனக்கு அதுவே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கோமதி அத்தை மட்டும் நம்மளை மாமியார் மாதிரியா ட்ரீட் பண்ணுறாங்க, பொண்ணுங்க மாதிரி தானே பேசுகிறாங்க பழகுறாங்க. அவங்களுமே நல்லவங்க தான். இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே நல்லவங்க தான். மாமாவும் அத்தையும் கஷ்டத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் ராஜி மயில் மூணு பேருமே யோசிக்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பாவை நம்ம இப்படி கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் நம்ம பாட்டுக்கு படிச்சுட்டு காலேஜ் போயிட்டு ஜாலியாக இருக்கிறத விட்டுட்டு அந்த குமாரை லவ் பண்ணி இப்போது நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம். நம்ம மட்டும் வருத்தப்படுறது இல்லாமல் இப்போ அம்மா அப்பா குடும்பமே அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் பாட்டுக்கு படிச்சுட்டு இருந்தேன்னா இப்படி ஒரு தப்பை பண்ணதுனால இப்போ கல்யாணம் ஏற்பாடு பண்ணி அதுக்காக நிறைய பணம் தேவைப்படுது. கார் வேறு கேட்டிருக்காங்களாம், கார் வாங்கணும், கல்யாண செலவை பார்க்கணும், நகை வாங்கணும், துணி வாங்கணும், ட்ரெஸ்ஸு வாங்கணும், அது இதுன்னு சொல்லி நம்ம அரசி வந்து பயங்கர குழப்பு குழம்பிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக நம்ம இப்படி ஒரு தப்பை பண்ணோம் அப்படின்னு சொல்லி.
இப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டோமே குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம லவ் பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் இங்கே சுகன்யா வராங்க. என்ன அரசி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை அத்தை, காலையில் தான் சாப்பிட்டேன், இப்போ இன்னும் பசிக்கல, பசிச்சா நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி, உனக்கு ஜூஸாச்சும் கொண்டு வரவா, வெயில் பொல பொலன்னு பொழக்குது, இம்புட்டு வெயில் அடிக்குது, ஒரு மாதிரி தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது அரசி, உனக்கும் அப்படி தானே இருக்கும், நீ ரூமை விட்டு வெளியவே வரமாட்டேங்கிற, அப்புறம் எப்படி தண்ணி நல்லா குடிப்ப, சரி சரி நான் உனக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வரேன் இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அரசி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி அப்படியே தயங்குறாங்க. உடனே அரசியும் என்ன அத்தை என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, வேற என்னத்தை பற்றி பேச போகிறேன், குமாரை பற்றி தான் பேச போகிறேன். பாவம் குமார் எப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், நீ அவனை லவ் பண்ணாமே இருந்திருந்தா அவன் பாட்டுக்கு வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி கூட கல்யாணம் பண்ணிட்டு இருந்திருப்பான். அவன் மனசில் இப்படி ஆசையை தூண்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு உன் அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்க. இங்கே பாரு அரசி, லவ் பண்ணுற பையனை விட்டு கொடுத்துட்டா கண்டிப்பாக அவன் திரும்பவும் கிடைக்கவே மாட்டான். அதே மாதிரி லவ் பண்ணுற பையனவே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு தான் அப்பா அம்மாவை பிரிஞ்சிருக்க முடியும். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவை வந்து சேர்ந்துருவாங்கல்ல, நம்ம கூட பேசி தானே ஆகணும். திரும்பவும் நீ லவ் பண்ணுற பையன் கிடைப்பானா? கிடைக்க மாட்டான்ல. இங்கே பாரு அரசி, நல்லா யோசிச்சு பாரு, குமார் ரொம்ப பாவம், உனக்காக ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்லேயும் குமாருக்கு ஏதோ பொண்ணு பார்க்குறாங்களாம், அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே அவங்க பெரியப்பா அடிக்கிறாராம். இதை அடியெல்லாம் வாங்கிக்கிட்டு உனக்காக அந்த வீட்டில் அவன் போராடிக்கிட்டு இருக்கான். இங்கே பாரு அரசி, குமாரை நீ போயிட்டு பார்த்து பேசு, அவன் கூட நல்லா பேசி அவன் அவனை சந்தோஷப்படுத்து. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், பாவம் அவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசிக்கு கோவம் வந்துடுது. இங்கே பாருங்க அத்தை, திரும்பவும் நீங்கள் குமாரை பற்றி என்கிட்ட பேசுகிறதா இருந்தால் நீங்கள் என்கிட்ட வந்து பேசவே பேசாதீங்க. குமார் கஷ்டப்படுறாருன்னு நீ சொ நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. நான் அவர் கூட ரெண்டு மாதம் மூணு மாதம் தான் பழகினேன், நான் இல்லைன்னு சொல்லலை, அவரை நான் லவ் பண்ண தான் செஞ்சேன். ஆனால் சின்ன வயசுலேருந்து என் அம்மாவும் என் அப்பாவும் என்னை பெற்று வளர்த்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நான் குமாருக்கு பண்ணது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. இப்போது நான் என்னுடைய ஆசைக்காகவோ நான் வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க கிடையாது. மற்றவங்க நல்லதையும் என் என்னோட நல்லதையும் பார்க்குற சுச்சுவேஷனில் நான் இப்போ இல்லவே இல்லை. என் அம்மாவும் என் அப்பாவும் என் அண்ணனுங்களும் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்பேன். என் வாழ்க்கை அதனால் கெட்டு போனால் கூட பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. என் அம்மாவும் என் அப்பாவும் சந்தோஷமாக இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் நான் அவங்க ரெண்டு பேருக்கும் வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம அரசி வந்து இங்கே சுகன்யாவோட மூக்கை உடச்சிட்றாங்கன்னே சொல்லிடலாம். இங்கே சுகன்யாவுக்கு ரொம்பவே அசிங்கம் போ போகுது. என்ன அரசி இப்படி சொல்லி போட்ட, அவன் குமாருக்கு நீ பண்ண, இங்கே பாருங்க அத்தை, திரும்பவும் அவனை அவங்கள பற்றி பேசாதீங்கன்னு தானே சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் அரசி பேசுனது எல்லாத்தையுமே நம்ம மீனா கேட்குறாங்க. மீனா உடனே கையை க தட்டிக்கிட்டு கிளாப் பண்ணிக்கிட்டு வராங்க. சூப்பர் அரசி, செம்மையாக பேசினேன், நீ இப்படியே இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இங்கே பாருங்க சித்தி, உங்ககிட்ட நான் எதுவும் சண்டை போடக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் ஏதாவது ஒரு எடக்கு முடுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டே தானே இருக்கீங்க. இங்கே பாருங்க சித்தி, பாவம் அரசி, அவன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது அரசிக்கும் சதீஷுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அரசி வாழ்க்கையை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அரசி எப்படியாவது புதக்குழியில தள்ளி விட்டுறலாம், அந்த குமார் கூட ஒன்று சேர்த்து வச்சிடலாம், அரசி மனசை கழுவிடலாம், அவள் மைண்டை கழுவி அவளை குமார் கூடயே சேர்த்து வச்சிடலான்னு தான் நினைக்கிறீங்க. அது மட்டும் நடக்காது. அரசி ரொம்ப நல்ல பொண்ணு, அவளுக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இங்கே பாரு அரசி, இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ எந்த ஒரு முட்டாள்தனமான வேலையும் செஞ்சிடாத, சரியா? உன் வாழ்க்கை கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அரசி. சதீஷுமே ரொம்ப நல்ல பையனாக தான் தெரிகிறாரு, ரொம்ப நல்லா பேசுகிறாரு. அவங்க அம்மா எப்படின்னு நமக்கு தெரியாது. நான் பேசின வரைக்கும் சதீஷ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவர். அதே சமயம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறாரு. வேற என்ன வேணும்? வேற வாழ்க்கையில் என்ன இருக்குது? ரொம்ப நல்ல மாப்பிள்ளை, உன்னை படிக்கவும் வைக்கிறேன்னு சொல்கிறாரு. படித்து ஒரு நல்ல வேலைக்கு போ. கல்யாணமும் உன் அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேணால் இருக்கலாம், ஆனால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இம்புட்டு தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அரசி, நீ எதையும் நினைக்கக்கூடாது. இப்போதைக்கு உன்னுடைய படிப்பும் சேஃப் ஆயிடுச்சு, உனக்கு நல்ல மாப்பிள்ளையும் கிடைக்க போகிறாரு. இதை மிஸ் பண்ணிட்ட அவ்வளோதான். இங்கே மற்றவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ அப்படியெல்லாம் பண்ணிட போகிற, அந்த குமார் பையன் கூட ஓடி இது போயிட போகிற, வேண்டவே வேண்டாம். நம்ம குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா அப்படி நடந்துச்சுன்னா. இப்போது பாண்டியன் மாமா கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுக்க போகிறாரு, எனக்கு அது நல்லாவே தெரியும். கண்டவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு நீ எந்த ஒரு முடிவும் எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து எங்கள் சுகன்யாவை பார்த்துக்கிட்டே சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உடனே, என்ன மீனா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்போ பார்த்தாலும் மரியாதை இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆமாம், நீங்கள் மரியாதையாக நடந்துக்கினா தானே நான் மரியாதையாக பேச முடியும். வயசில் பெரியவங்களாக இருக்கீங்க, ஆனால் அந்த அதுக்கான அறிவு புத்தி எதுவுமே உங்களுக்கு இல்லை. சின்ன பொண்ணுக்கிட்ட என்ன பேசணும்னு கூட தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அவளோட வாழ்க்கை கெடுக்கணும்னு நினச்சிங்க, நான் பொல்லாதவள ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா ஓவராக தான் பேசுகிற, வாய் ரொம்ப நீளுது, கொஞ்சம் வாய் அடக்கி பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் எல்லாம் அடக்கி தான் பேசுகிறேன், யார் யார்கிட்ட எப்படி பேசணுன்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சுகன்யா வந்து முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே ரூமுக்கு போய் உட்காந்துடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம முத்துவேல் இருந்துட்டு குமார்கிட்ட, இங்கே பார் குமார், நம்ம இன்றைக்கி பொண்ணு பார்க்க போகிறோம், மதுரைக்கு தான் போக போகிறோம், அந்த அன்னைக்கு சொல்லியிருந்தேன்ல, சரி நீ கிளம்பு நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சக்திவேல் இருந்துட்டு, அண்ணே அந்த பொண்ணெல்லாம் வேண்டாண்ணே, அவனுக்கு அரசி தான் வேணுமா, அரசி இல்லாமல் அவனால் கண்டிப்பாக வாழ முடியாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டான். நானும் எத்தனையோ டைம் உன் மனசை மாற்றிக்கோடான்னு சொல்லி சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் அவன் அந்த முடிவுலேருந்து வெளியே வரலையாட்டுங்குது. சாப்பிட மாட்டேங்கிறான், ஒழுங்காக தூங்க மாட்டேங்கிறான், அவன் பாட்டுக்கு என்னமோ பறி கொடுத்த மாதிரி இருக்கான். அண்ணே என் பையனை நான் யாருக்காகவும் தொலைக்க விரும்பலை. அதுக்கப்புறம் அவனுக்கு ஏதோ ஒன்று ஒன்று கெட்ட ஒன்று கணக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ள, அவன் எது ஆசைப்படுறானோ அதை தான் நிறைவேற்றி வைக்க வேண்டியது என் பொறுப்பு. நீங்கள் அவனுக்கு பொண்ணெல்லாம் பார்க்க தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. அவன் அரசியை தான் விரும்புகிறானாம், அரசி தான் அவனுக்கு பொண்டாட்டியாக வரணும்னு ஆசைப்பட்றான், அதை தான் நான் நிறைவேற்றி வைக்க போகிறேன். அண்ணா இந்த விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் சொல்கிறாங்க. உடனே முத்துவேல் இருந்துட்டு, உனக்கு கொஞ்சம் கூட இப்படி பேச கொஞ்சம் கூட கூச்சமாகவே இல்லையாடா? ச்சீ, உன்னெல்லாம் என் தம்பின்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குதுடா. இங்கே பார், நான் சொன்ன மாதிரி குமாருக்கு நான் பார்த்து வச்ச பொண்ணு கூட தான் கல்யாணம் நடக்கும். டே குமார், என்னடா உன் மனசை மாற்றிக்க முடியலையோ? ஓ அம்புட்டு சீரியஸாக லவ் பண்ணிட்டியோ? நீ ரொம்ப ரொம்ப நல்லவன், எனக்கு உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா? டேய் ஒழுங்காக ரெடியாகி வா, நம்ம இப்போ பொண்ணு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே குமாரோட அம்மா வந்து, டே குமார், அதான் உன் பெரியப்பா சொல்கிறாரு இல்லை, போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சக்திவேல் இருந்துட்டு, ஏய் என்னடி உன் வாய் ரொம்ப ஓவராக நீளுது, பிள்ளைக்கு பிடிச்சதை செஞ்சு வைக்கிறதுக்கு துப்பு இல்லை, நீ எல்லாம் ஜால்ரா தட்டு வந்துட்டியா? இங்கே பார் என் மவனுக்கு அந்த அரசி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம முத்துவேல் இருந்துட்டு, இங்கே பார் சக்தி, அரசிக்கு நிச்சயம் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் அரசின்ற ஒரு பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது, அவனுக்கு நான் பார்த்த பொண்ணையவே கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போகிறாங்க. கதை புக் படிக்கிறதுக்காக தான் போகிறாங்க. ஒரு மாதிரி அவங்களுக்கு ப்ரெஷராக இருக்கிற மாதிரி இருக்குது மைண்டு, அதனால ஸ்டோரி புக் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மீனா வராங்க. மீனா வந்து, அரசி இப்போ நீ ஓகேவா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நல்லா தான் இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி நீ எதையாச்சும் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைக்கா இல்லை நீ இப்போ தான் நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி அப்படின்னு சொல்லி நம்ம மீனா வந்து கிளம்ப போகிற நேரத்தில் மீனாவுக்கு ஒரு கால் வருது. கால் அட்டன் பண் பண்ணுறாங்க. யாருன்னா நம்ம மாப்பிள்ளை சதீஷ் தான். சொல்லுங்கள் மாப்பிள்ளை, சொல்லுங்கள் தம்பி, என்ன விஷயமா ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ச நான் உடனே நீங்கள் அரசி கூட்டிக்கிட்டு ஒரு கோவிலாண்ட வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, நான் வேணால் தனியாக வருவேன், ஆனால் அரசி எப்படிங்க கூப்பிட்டுக்கிட்டு வர்றது, வீட்டில் உள்ளவங்கலாம் பார்த்தா என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி கே என்ன சொல்லி சமாளிச்சுட்டு வர்றது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நீங்கள் அரசியை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க, ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறீங்க, நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜி மயில் மயில் வந்து வேலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு லீவே கிடைக்கிறதில்ல. நம்ம ராஜ் ராஜியும் மீனாவும் அரசி கூட்டிக்கிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. போ போனோடனே எங்கள் மாப்பிள்ளை இருந்துட்டு ஒரு ஃபோட்டோவை வந்து காட்டுறாங்க, அரசிக்கிட்ட காட்டுறாங்க. அரசி என்ன இது, நீ யாரையாவது லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அரசிக்கு நெஞ்சில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. ஒரு மாதிரி திரு திருன்னு முழிக்கிறாங்க. இதை கேட்ட நம்ம மீனாவுக்கு மூச்சே நின்று போகுது. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, லவ்வா? இல்லை இல்லை, அரசியெல்லாம் யாரையும் லவ் பண்ணல, அவள் இது வரைக்கும் எந்த பையனையும் திரும்பி கூட பார்த்ததில்ல அப்படின்னு சொல்லிட்டு திக்கி தடுமாறி பேசிக்கிட்டு இருக்காங்க மீனா. நம்ம சதீஷ் இருந்துட்டு, இல்லைங்க எங்கள் சொந்தக்காரவங்க ஒருத்தர் என் யாருப்பா பொண்ணு, எந்த ஊருப்பான்னு சொல்லி கேட்டு கேட்டாங்க. ஃபோட்டோ காட்ட சொன்னாங்க. நாங்கள் அரசி ஃபோட்டோவை காட்டினோம். அரசி ஃபோட்டோவை பார்த்ததுமே அவங்க எங்களுக்கு ஒரு ஃபோட்டோவை காட்டினாங்க. இந்த பொண்ணு இந்த பையனை தான்ப்பா லவ் பண்ணுது, வண்டியிலலாம் சுற்றி இருக்கு, நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா பாண்டியன் அங்கிள் கூட சொல்லியிருக்காங்க அடிக்கடிக்கு, என் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, யாரையும் இது வரைக்கும் ஏறு எடுத்து கூட பார்த்ததில்ல அப்படின்னாலும் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால தான் இந்த ஃபோட்டோவை பார்த்து கூட எனக்கு சந்தேகம் வரலை. ஏன்னா இப்போல்லாம் ஃபோன்லேயே எவ்வளவோ எடிட்டிங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நானே வந்து சரி இந்த விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். அதே சமயம் இதில் இருக்கிற டவுட்டையும் கிளியர் பண்ணியிருக்கணும், அரசிக்கிட்டே கேட்டு என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் நான் உங்களை வர சொன்னேன். என்ன அரசி, நீ யாரையாச்சும் லவ் பண்ணுறியா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அரசிக்கு பேச்சே வரல. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, என்னங்க தம்பி நீங்கள் இப்படி கேட்குறீங்களே, அரசிக்கு நீங்கள் இப்படி கேட்டதுமே ஒரு மாதிரி ஆயிட்டாவ, அப்படியெல்லாம் யாரையும் எது ஏறு எடுத்து கூட பார்த்ததில்ல அரசி. நீங்கள் பொண்ணு பார்க்க வந்தப்போ கூட உங்களவே அவள் அவ்வளோவா பார்த்துருக்க மாட்டா. ஏன்னா அப்படி தான் அரசி வந்து வளர்ந்துருக்கா. யாராவது எங்களுக்கு ஆகாதவங்க அப்படி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் மனசில் போட்டு குழைப்பா குழப்பிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சமாளிக்கிறாங்க. அரசி உங்கள் வாயால் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம அரசி இருந்துட்டு அது வந்துங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, அரசி எதுவும் இல்லைன்னு சொல்லு, உன் அப்பாவையும் உன் அம்மாவையும் மனசில் நினச்சி பாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலேயே சைகை பண்ணுறாங்க. இங்கே அரசிக்கு வேறு வழி இல்லை, போய் சொல்லிடுறாங்க. நான் யாரையுமே லவ் பண்ணலைங்க, இது ஏதோ எடிட்டிங் தான் போல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே நம்ம சதீஷ்க்கு அப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கே. இன்னொரு ட்விஸ்ட்டு என்னென்னா, இங்கே நம்ம அரசியை வந்து மீனா தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க இல்லையா, அதை வந்து சுகன்யாவும் கவனிச்சிருப்பாங்க. அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணி வராங்க.
இப்போது நம்ம சுகன்யாவுக்கு தெரிய வருது, இவங்க அதாவது குமார் குமாரும் அரசியும் லவ் பண்ணாங்களாம் அப்படின்ற விஷயத்த தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவுக்குமே தெரிய வருது. இதுதான் கரெக்டான நேரம், இப்போது மாப்பிள்ளை கிட்ட அரசியோட லவ் பற்றி சொல்லிடணும். அப்போ தான் அந்த அரசி கல்யாணம் நின்று அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் நடக்கும். போயிட்டு இப்போவே நம்ம விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா நினைக்கிறாங்க. இங்கே நம்ம மாப்பிள்ளை இருந்துட்டு, சரி அரசி, உன் வாயாலே நீ சொல்லிட்டல்ல, நான் உன்னை நம்புகிறேன், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அரசி, அதனால தான் நான் உன்கிட்ட இது உண்மையாக இல்லையான்னு சொல்லிட்டு டவுட் கே கிளியர் பண்ணிக்கினேன், எனக்கு இப்போ தான் ஹாப்பியாக இருக்குது, லவ் you அரசி அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம சதீஷ் சொல்கிறாங்க. இங்கே நம்ம அரசி எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. இங்கே மீனாவுக்கு ஒரு மாதிரி ஷை ஆகிடுது. அதுக்கப்புறம் நம்ம அரசி இருந்துட்டு, சரிங்க நீ போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே வந்து சுகன்யா நிற்கிறாங்க. சுகன்யாவை பார்த்த எங்கள் மீனாவுக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. எங்கள் விஷயத்த வந்து சதீஷ்கிட்ட சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதே சமயம் நம்ம சுகன்யாவுக்கு ஒரு பயமும் வருது. என்ன பயம்னா, நம்ம பாண்டியன் ஞாபகத்துக்கு வராங்க. ஒருவேளை இந்த விஷயத்த நம்ம தான் சொன்னோம் அப்படின்ற விஷயம் பாண்டியன் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நம்மளை உண்டுலன்னு பண்ணிடுவார். நம்ம அரசி லவ் விஷயத்த சொல்லாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சுகன்யா வந்து மாப்பிள்ளை கிட்ட அரசியோட லவ் விஷயத்த சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். சொல்லாமல் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி தெரிவிங்க. Thank you.